இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல நடிகை ராஷ்மி கௌதம் அவர்கள் சமீபத்தில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்க வீடியோ வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். tamil சினிமாவில் சாந்தனு அவர்களோட நடிப்பில் வெளிவந்திருந்த படம் தான் கண்டேன். இந்த படத்தின் மூலியமா tamil ரசிகர்களுக்கு அறிமுகமாகியிருந்தவங்க தான் ராஷ்மி கௌதம். அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறல அப்படின்னாலுமே இவங்க நடிப்பு எல்லாராலையுமே பேசப்பட்டிருந்துச்சு. தொடர்ந்து இவங்க tamil சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில யாரும் எதிர்பாராத விதமாக இவங்களுக்கு தமிழில் எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. அதை தொடர்ந்து இவங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக தெலுங்குல ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோசஸ் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் இவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்க வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே கடந்த சில மாதங்களாகவே என் தோள்பட்டை ரொம்பவே வலி எடுத்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறேனே தெரியாமல் ரொம்பவே சிரமத்தில் இருந்து வந்துட்டு இருக்கேன். அண்ட் ஒரு வழியாக நம்ம ஆப்ரேஷன் பண்ணி ஆகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ரீசெண்டாக தான் வந்திருந்தேன். ஒரு பக்கம் என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற பயம் இருந்துட்டு தான் இருக்கு. அதே நேரம் இன்னொரு பக்கம் இப்போ இருக்கிறத விட இன்னும் உத்வேகமாக உங்களை வந்து சந்திக்க போகிறேன் அப்படிங்கிற மகிழ்ச்சியும் இருக்கு. கண்டிப்பாக இந்த ஆப்ரேஷனை முடிச்சுட்டு முன்ன இருந்ததை விட இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக, இன்னும் சூப்பராக, இன்னும் எனர்ஜெட்டிக்கோட உங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் சந்திப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். எனக்காக வேண்டிக்கிட்ட, எனக்காக நான் எப்படி இருக்கேன்னு கேட்குற எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. கண்டிப்பாக இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நான் படங்களில் வந்து நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. ராஷ்மி கௌதம் அவர்களோட இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே ஒன்றும் ஆகாது, நீங்கள் நல்லபடியாக திரும்பி வருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, 80s பீரியட்ல tamil ரசிகர்கள் மத்தியில மிக பரிச்சயமான ஒரு நடிகையாக இருந்தவங்க தான் நளினி. அதுக்கப்புறம் Actor அண்ட் டைரக்டரான ராமராஜன் அவர்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒத்து வராமல் பிரிஞ்சுட்டாங்க. சமீபத்தில் ஒரு interview வில் தான் கணவரை பிரிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத அவங்க பேசியிருந்தாங்க. எனக்கு அருணா, அருண் அப்படின்னு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பேருக்கும் ஆசைப்பட்டதை பண்ணுறதுக்கே என்கிட்ட பணம் இல்லை, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். மறுபடியும் இந்த சினிமா பக்கம் வரவே கூடாது அப்படிங்கிறத நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என் குழந்தைங்களுக்காக மறுபடியும் இதே இடத்துக்கு வர வேண்டியதாக போச்சு. தொடர்ந்து ஏகப்பட்ட ரோல்ஸ் வந்து நான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன் நான் விரும்பாததை மறுபடியும் என்கிட்ட கொடுத்த அப்படின்னு நான் கடவுள்கிட்ட தினமுமே அழுதேன். பட் என் பசங்களை வளர்க்க என்கிட்ட வேற எந்த வழியுமே இல்லை, இது மட்டும்தான் இருந்துச்சு. அதனாலேயே நான் அமைதியாக அதை விரும்பி ஏற்றுக்கிட்டேன். இப்போ என் பையனும் சரி பொண்ணும் சரி ரெண்டு பேருமே ரொம்பவே நல்லபடியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக Actress நளினி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சமீபத்தில் இவங்களோட நடிப்பில் வந்திருந்த படங்கள் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக போயிருந்துச்சு. இதற்கு முன்னாடி இவங்கள மாதிரியான ஒரு Actress அப்படின்னா யாரையுமே நம்ம சொல்லவே முடியாது. வடிவுக்கரசி அம்மா மாதிரி எல்லா கதாபாத்திரங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்று நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இவங்க பண்ணக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் காமெடியாக இருந்து வந்துட்டு இருக்கு. ரசிகர்கள் ரசிக்கும்படி இருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாரையுமே சிரிக்க வைக்கக்கூடிய நளினி அம்மாவுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அவங்களோட interview வை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே அவங்களுக்கு ஆதரவு சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.